அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக அமைவதற்கான சூழல் அடுத்த ஏழு நாட்களில் எந்தெந்த விஷயங்களில் அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகநிலைகள் மிகவும் வலுவாகவும் சாதகமாகவும் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாயும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவேதான் குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைவதற்கான சூழல் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று நிச்சயமாக சொல்லிவிடலாம். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. நான்கில் சனி வக்ரம் பெற்றிருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிலை கொண்டிருக்கின்றன. ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த வேளையில் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாகவும் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்க இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், கேது, சூரியன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாகவும் அதிக நன்மையை அள்ளித்தரக்கூடிய வலுவான அமைப்பிலும் வலம் வருகின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மன நிறைவு தரக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. குரு பகவானுடைய பார்வை ஜென்மராசியில் அதிகமாக பதிவதால் திட்டமிட்டதை விட மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான கிரகநிலைகளுடைய அமைப்பு மிகவும் சாதகமாக குடும்ப ரீதியான பணிகளில் அமைவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எந்த பணியை செய்தாலும் அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அவை அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றியும் நிறைந்த ஒரு சூழலாக தான் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அனைத்தையும் திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் மிக வலுவாகவும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பில் செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனை போன்ற அனைத்திலும் நல்ல சுமூகமான தீர்வு நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைப்பதற்கான யோகம் முதன்மையாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் முக்கூட்டு கிரகங்கள், மோட்சக்காரகரான கேது போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் இவற்றை உறுதிப்படுத்துகின்றன. இதைவிட எதிர்பாராத வகையில நான்காம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி நன்மையை அள்ளி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியாக அர்த்தாஷ்டக சனி வக்ரம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவுல அதிசயத்தக்க வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பையும் முன்னேற்றங்களையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி நிரந்தர வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள் உங்களை விட்டு அகல்வதோடு எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய பல முக்கிய முடிவுகள்ல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகள்ல உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகப் போகிறது என்பதை சனி வக்ரம் மற்றும் குருவின் சப்தமஸ்தானம் மற்றும் ஜென்மராசியை குரு பார்ப்பதால் அத்தனை பிரச்சனைகளும் கட்டுக்குள் வரும். சந்தை நிலவரம் மாற்றத்தை கண்டாலும் உங்களுடைய லாபத்தில் குறைவு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர். எனவே முன்கூட்டியே சந்தை நிலவரத்தை கணித்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பாடுகளை மாற்றுவதற்கான யோகமும் உண்டு. பல வழிகளில் பண வரவு கிடைப்பதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இதை சாரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு உறுதியாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலே நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறையில் பிரபலமான புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மன வேதனையில் இருந்த பல காரியங்கள் வெற்றி மீது வெற்றியாக அமைவதால் பல தடுமாற்றங்களிலிருந்து விலகி நல்ல முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மற்ற துறையை விட கலைத்துறையில் சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். எதிரி யார் என்பதையும் அதே சமயம் துரோகி, நண்பர் என அனைவரையும் அறிந்து கொள்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் ஆதரவும் செல்வாக்கும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கட்சியில் திட்டமிட்டபடி புதிய வளர்ச்சியையும் உச்சத்தையும் அடைவதற்கான யோகம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அரசியல் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டபடி செய்து முடித்து முன்னேற்றத்தை வலுவாக பெறலாம். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள் விருப்பப்படி சிறப்பாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் அத்தனை காரியங்களும் சிறப்பாக அமையும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளான தண்ணீர், உரம், இடுபொருட்கள் உள்ளிட்ட அனைத்துமே சாதகமாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் பல்வேறு வகையான தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகும், நல்ல வெற்றி வாய்ப்பும் புதிய முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக அமைவதற்கான யோகமும் கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.